நீங்க யார் தெரியுமா உங்களுக்கு? இந்த உலகத்தை ஆசீர்வதிக்க வந்தவர்கள். நீங்க உங்களை அப்படிதான் பார்க்கணும். எங்க போனா ஆசீர்வாதம் கிடைக்கும்? அமெரிக்காவுக்கு போனா நல்லா இருவானா? ஆஸ்திரேலியாவுக்கு போனா நல்லா இருவானா? நீங்க நல்லா வர்றதுக்காக எங்கும் போக வேண்டியதில்லை. நீங்க போய் அதை நல்லாக்கணும். உங்களின் நிமித்தம் தான் பல காரியங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. உங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? பிளெஸிங் சேனல் தான். உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் உறிஞ்சிட முடியும், ஆனா அந்த ஆசீர்வாதத்தை யாரும் உரிய முடியாது. தேவனோட கனெக்டடா இருக்கும்போது நீங்க எப்படி ஆயிடுறீங்கன்னா, உங்களுக்கு ஒண்ணு நடக்குதுங்கிறத தாண்டி உங்களிடத்துல வருகிறவங்களுக்கெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இப்படி யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தின் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டதோ, இன்னைக்கு உங்களின் நிமித்தம் இந்த உலகம் ஆசீர்வதிக்கப்படுவது கடவுளுடைய சித்தமும் நோக்கமுமா இருக்கிறது. நீங்க ஒரு வீட்டுக்குள்ள போனீங்கன்னா அந்த வீடு சந்தோஷமாயிடும். நீங்க ஒரு நாட்டுக்குள்ள போனீங்கன்னா நாடே சந்தோஷமாக முடியும். கடவுள் உங்களுடைய எல்லையை விரிவாக்க விரும்புகிறார். இது வரைக்கும் எனக்கு வரட்டும், எனக்கு வந்து இருக்கட்டும் அப்படின்னு யோசிச்சுட்டே நீங்க இருந்தீங்கன்னா அது ஒரு நிலை. ஆனா உங்களை எப்படி ஆக்க விரும்புகிறாருன்னா, ஒரு சேனலாக, எல்லா நன்மைகள் புறப்படும் இடமாக அவர் உங்களை வைக்க விரும்புகிறார். உங்ககிட்ட இருந்து சந்தோஷம் போக போகுது நிறைய பேருக்கு, உங்ககிட்ட இருந்து சுகம் போக போகுது நிறைய பேருக்கு, உங்ககிட்ட இருந்து அநேக ஞானமான ஆலோசனைகள் அநேகருக்கு போக போகுது. நீங்க குட்டையா இருக்கிறதுக்காக அழைக்கப்படாம நீங்க நதியா இருக்கிறதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறதுனால அதற்கான காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதுக்கான இடம் வரும், அதுக்கான ஆட்கள் வருவாங்க, அதுக்கான பணம் வரும், எல்லாம் நடக்கும். உங்க கனவு எதுவா இருந்தாலும் இப்படி இருந்துச்சுன்னா பரலோகமே உங்க கூட நின்று சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்குங்க. உங்க பொருளாதாரத்துல உங்க மூலமா நன்மை போறதுலயும் உங்களை வாய்க்காலா வைக்க விரும்புற. உங்க வாழ்க்கை குட்டையாவும் முடியலாம், ஆறாவும் முடியலாம். எப்படி முடிக்க போறீங்க? நீ தான் முடிய போற. ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தருகிறார், அது ஒண்ணு. ஆனா உங்களே ஆசீர்வாதமா மாத்துற அப்படின்னா நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அங்க ஜனங்க பிளஸ் பண்ணப்படுறாங்க. எப்படி மனிதன் இந்த இந்த பூமியை ஆதாமுக்குள் இந்த பூமி சபிக்கப்பட்டதோ, கிறிஸ்து வந்தார், மரித்தார். இப்போ வார்த்தை என்ன? இப்போ கிறிஸ்துவின் நிமித்தம் இந்த பூமி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். சபிக்கப்பட்ட பூமியை தம் ரத்தத்தை சிந்தினதின் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாற்றி இருக்கிறார். You are the body of Christ. இன்னைக்கு கிறிஸ்து வந்து ஆசீர்வதிக்கிறது இல்ல, அப்போ உங்க மூலமாக தான் இன்னைக்கு ஆசீர்வாதம் அந்த உலகத்துக்குள்ள போக போகுது. அதனாலதான் சொன்னாரு, நீ தொடு, மக்கள் சுகம் அடைவார்கள்.